50-30-20 விதி. பெரும்பாலோர் கவனிக்காத செல்வ பழக்கம். பலர் பணக்காரராக மாறாததற்கு காரணம் ஒரு எளிய பழக்கத்தை பின்பற்றாததுதான். அதன் பெயர் 50-30-20 விதி. இது 5 ஆண்டுகளில் உங்கள் நிதி வாழ்க்கையை மாற்றிவிடும். இது எப்படி வேலை செய்கிறது? உங்கள் வருமானத்தின் 50% தேவைகளுக்கு, வாடகை, உணவு, அத்தியாவசிய செலவுகள். 30% விருப்பங்களுக்கு, சுற்றுலா, ஷாப்பிங், பொழுதுபோக்கு. மிக முக்கியமானது 20% முதலீடு. இந்த 20% தான் செல்வத்தை உருவாக்குகிறது. நீங்கள் மாதம் ₹10,000 இண்டெக்ஸ் ஃபண்ட் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்தால் சாதாரண வருமானத்தில் 5 ஆண்டுகளில் 10லிருந்து 12 லட்சமாக மாறலாம். ரகசியம் என்ன? ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் முதலீட்டை தானாக செய்யுங்கள். செலவு செய்வதற்கு முன் முதலீடு செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை Survival Mode-இலிருந்து Growth Mode-க்கு மாற்றும். அடுத்த 90 நாட்கள் மட்டும் இதை முயற்சி செய்யுங்கள். அதிக சேமிப்பு, குறைந்த மன அழுத்தம், செல்வத்திற்கான தெளிவான பாதை கிடைக்கும். இன்று நிதி ரீசெட் தேவைப்படுபவர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள்.